தண்ணி குடிக்கிற விடியால எந்திரிச்சோன்னே பட்டை தண்ணி தானே அடிக்கிறான்.
ஆ ஏனே இதை எப்படி தண்ணி தெளிச்சிருவா?
ஆ தெளிச்சு இங்கே ஊற்றிங்க.
பட்டை தண்ணி
அங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ஆ இந்த
அது இங்கிட்டு காமிங்க.
சாராயமா?
போதும்ல?
இன்னும் பத்தாது, அது பத்தாது.
பத்தாதான் தண்ணி கூட கொண்டு வர.
தண்ணி ஊற்றிங்க.
சும்மா கொஞ்சமாக ஊற்றுப்பா, கொஞ்சோண்டு.
கொஞ்சமா போதும் போதும்.
அப்போ போதும்.
ம் போடு, அப்படியே லைட்டாக தெளிச்சு விட்டு அப்படியே கையில் பிரட்டு.
எப்படி தண்ணி பிரகாஷ் எடுப்பா.
மேலாகவே தெளிச்சு விடு. அப்புறம் என்னமோ அது நாளைக்கு நாளான்னைக்குனாச்சும் மேலே ஒரு மருந்து போன வருஷம் விதைச்சோம்ல,
ஆமாம்.
ம்
அது எப்போ தருவீங்க?
300 தான்.
ஆ இரு இரு இரு, போதும்மா.
ஏன் தாரேன்னு சொன்னாங்களாம்மா?
என்ன
நான் தான் அன்றைக்கி மீட்டிங் வராதான்னு நிறையா. நீ பெரட்டுமா, கையை கழுவிட்டு. நீ உங்களை யாராவது நான் பெரட்டுங்க.
இப்படி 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 பரட்டுங்களா?
அந்த மருந்து கலக்கிற மாதிரி பெரட்டுங்க.
எது இப்படி பரட்டுனா அது பூரா நல்ல வெள்ளைன்னு வருதா.
இப்போ கூட கொஞ்சம் கஞ்சி தண்ணி ஊற்றி.
பயிர் நல்லா வறட்சி தாங்க.
ஆனால் இது வந்து வெளிநாட்டுலேருந்து சொன்னாங்க.
ஆமாம், கர்நாடகா
கர்நாடகாவிலேருந்து
எப்படி போட்டோ எடுக்கிறது?
அந்த நீங்கள் ஒரு போன வருஷம் ஒரு மீட்டிங் போடுறப்ப சொன்னீங்களா இல்லையா?
மருந்து பூரா அதில் கலந்த. இல்லைம்மா,
ஏனே
நான் வரல இந்த மீட்டிங்க்கு.
இவ்வளோதான் அளவே. அது என்னமோ
இங்கே உங்கள் ஊரில் ஒரு மீட்டிங் போட்ட அன்னைக்கு சொன்னீங்களா இல்லையா?
இல்லை, நான் வரல, மைனே வந்துருக்கேன்.
இந்த இன்னொருத்தர் நானே இல்லை, அவர் தங்கமையன் சொன்னார் நினைக்கிறேன்.
ஆ சரி சரி.
காந்தி கிராமத்துலேருந்து எங்களுக்கு ஒரு ரகம் கொடுத்தாங்க.
ஆ அன்னைக்கு சொன்னார்.
ஆ அவர் தான் அவர் ஆள்
திருப்பூர் எங்க மருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
காந்தி கிராமத்துலேருந்து இப்போ அவங்க விதைக்கிறப்ப கொடுத்தது அந்த கல்லை.
அந்தளவு. ஆ அதே கலை தான் இன்னும் வச்சுருக்கிறீங்க 20. அவர் வந்து இங்கே ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் கொடுத்தாராம். இப்போ அவர் ரிட்டையர்ட் ஆக போகிறார், 3 வருஷம் இருக்கிறார் இப்போ.
ஆ அப்படியா? அப்போ வந்து அதுக்கு முன்னுக்கெல்லாம் அந்த சின்ன கம்பெனி கல்லை தான் வரும்.
அது பூங்கொடி சித்தி வாங்கி கொடுத்துட்டான்.
அது வெள்ளைச்சோள காட்டுகள்லேயே போட்டு விடுவேன்.
ம்
வெள்ளைச்சோள காடு யாழ் வெள்ளைச்சோளத்தில் வந்து அப்போ வந்து அதிகமாக வெள்ளைச்சோளம் தான் விதைக்கிறது.
நல்லா
ம் ம் ம்
பருத்தி வெள்ளைச்சோளம், பருத்தி கூட கலந்து பருத்தி வெள்ளைச்சோளம், அந்த பருத்தி
இல்ல அந்த கலக்காம
முடித்த
சுண்டல்
கஞ்சி கஞ்சி அவ்வளோதான் ராதா?
நானே ஆ.
கஞ்சி அவ்வளோதானா?
சுண்டல் பருத்தி ஓமம்
பரவாயில்ல பரவாயில்ல.
ம் ம்
சதகுப்பை கூட காணப்பயிர் சாலு போட்டு விடுறது.
ம் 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 ம்.
அது கூட.